அண்ணன் சொன்னாரு, ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் அரசாங்க மருத்துவம் வர்ற மாதிரி நான் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை உருவாக்கி இருக்கோம் தமிழ்நாடு தான். நீங்க கிண்டியில போய் இறங்குங்க, கலைஞருடைய அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அவ்வளவு அற்புதமான ஆஸ்பத்திரியா இருக்கு. நான் போய் அதுல பாத்திருக்கேன். அப்ப உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டுல மட்டும் 3000க்கு மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கு. அதுல ஊருக்கு ஏத்த மாதிரி இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் அளவுல, ஒரு மாவட்ட அளவுல பெரிய அரசு மருத்துவமனை, அதுக்கப்புறம் தாலுகா அளவுல மருத்துவமனைகள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஊரா இருந்தா கூட அங்க பிரைமரி ஹெல்த் சென்டர், உடனடியாக அவங்க நோய்க்கு ஒரு உதவி கிடைக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டர், சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ். அந்த உதவியும் செய்ய முடியாத குக்கிராமங்கள், மலை கிராமங்கள்ல நேரடியாக சுகாதார அலுவலரே போய் அவங்களுக்கு மருந்து கொடுக்கறது. இப்ப இல்லம் தேடி மருத்துவம்னு ஒண்ணு வச்சுட்டாங்க. இல்லம் தேடி மருத்துவத்துல வயசானவங்களுக்கு வீட்டிலே போய் சுகரை பாக்குறாங்க, வீட்டிலே போய் பிபி செக் பண்றாங்க, வீட்டிலே போய் டயாலிசிஸ் பண்றாங்க, வீட்டுக்கே போய் மருத்துவம், இல்லம் தேடி மருத்துவம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை மருத்துவ கல்லூரி, எத்தனை பெரிய மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டுல. இதுல நீங்க புதுசா வந்து என்னத்த பண்ண போறீங்க? அதுல கலைஞர் காப்பீடு, மருத்துவ காப்பீட்டு திட்டம், அது எவ்வளவு முக்கியம். நீங்க அந்த காப்பீட்டு திட்டத்தை வச்சு எந்த மருத்துவமனையில சேர்ந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். இன்னொரு விஷயம் இருக்குங்க, நம்மை காக்கும் 48ன்னு ஒரு திட்டம். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு உயிருக்கு சேதாரம் வர்ற ஒரு பிரச்சனை சிக்கிட்டீங்க, 48 மணி நேரம் நீங்க இந்தியாவில பிறந்தவரா இருக்கலாம், வெளிநாட்டுல பிறந்தவர்களா இருக்கலாம், தமிழ்நாட்டுக்காரரா இருக்கலாம், பக்கத்து யாராவும் இருந்துட்டு போ, 48 மணி நேரத்துல உன் உயிரை காப்பாத்துற வேலையை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்கு. 48 மணி நேரத்துல உனக்கு ஆகுற எல்லா செலவுகளையும் தமிழ்நாடு அரசு அதை செய்யும், அவங்களே செலவை ஏத்துப்பாங்க. என்னென்ன பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு செஞ்சா இவர் புதுசா ஒரு கருத்தை சொல்லுவாராம். நான் என்ன சொல்றேன்னா, உங்க கருத்தெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு எது உண்மை, தமிழ்நாடு எந்த வளர்ச்சியில இருக்கு, அதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு உட்கார்ந்து யோசிச்சு, ரூம் போட்டு யோசிச்சு கதை கேட்பீங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து ஒரு பெரிய டீமை செட் பண்ணி தமிழ்நாடு வளர்ச்சியும் அதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லுவீங்க. ஆனா தம்பி கவினை வங்கொலையா சாதியானவ படுகொலையை செஞ்சா அதை தட்டி கேட்க கூட உங்களுக்கு முதுகெலும்பு இல்ல, வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனா நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.